தமிழ்நாடு என்கிற ஒரு நாட்டை, திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி உள்ள ஒரு நாட்டை ஒரு சிற்பி போல இந்த நாட்டை முழுவதும் சிற்பியாக இருந்து சிதைக்கிய ஒரு தலைவர் யார் என்று கேட்டால் அது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்று. அண்ணல் அம்பேத்கர் என்று ஒரு தலைவர் இருந்தார். அந்த தலைவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியவர், இந்திய நாட்டுடைய சட்ட அமைச்சராக இருந்தவர் அண்ணல் அம்பேத்கர். அண்ணல் அம்பேத்கர் என்ன பண்றார் தெரியுமா? உங்களுடைய பூர்வீக சொத்தில், உங்களுடைய தந்தை வீட்டு சொத்தில் உங்களுக்கு சம உரிமை கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு திட்டம் தான் என்னது இந்த இந்து கோட் பில் ஒரு சட்டத்தில் அண்ணல் அம்பேத்கர் எழுதி வைக்கிறார். ஒரு நாள் ஒரு தலைவர் பிறப்பார், நான் எழுதிய சட்டம் நிறைவேறும் என்று சொன்னால் அந்த சட்டம் இந்தியாவில் எந்த தலைவர் நிறைவேற்றவில்லை. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்கிற ஒரு மகத்தான தலைவர் பெண்களுக்கு சொத்துரிமை என்கிற திட்டத்தை கொண்டு வந்தார். இன்னைக்கு அனைத்து சாதியும் அர்ச்சராக்க வேண்டும் என்ற திட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு தெரியும், மின்சாரம், இலவச மின்சாரம், அதை கொண்டு வந்தது தலைவர் கலைஞர். பெண்களுக்கு உயர்கல்வி வரை படிக்க வேண்டிய இலவச திட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர். கடல் நீரை குடிநீராக்க வேண்டும் என்பதை கொண்டு வந்தவர் கலைஞர். செம்மொழிக்கு தமிழ் மொழி அடையாளம் கொண்டவர் தலைவர் கலைஞர். எதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியின் சார்பில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாட வேண்டும், கழகரசினுடைய திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய சாதனையை எதற்காக மக்களிடத்தில் சொல்ல வேண்டும் என்கிற சூழ்நிலையை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணியும் இந்த பகுதியின் சார்பில் நடைபெறுகிற இளைஞருடைய அமைப்பாளர் எதற்கு இந்த கூட்டத்தை நடத்துகிறார் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் எத்தனையோ முதலமைச்சர்கள் இருந்தார்கள். அந்த முதலமைச்சருக்கெல்லாம் ஒரு தனித்தனிவு அடையாளங்கள் இருந்தன. அப்படி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த பட்டியலெல்லாம் பார்க்கிறோம். முதலில் ராஜாஜி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தார். ராஜாஜிக்கு என்று ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. என்னென்ன வரலாறு இருக்கிறது என்று சொன்னால், ராஜாஜி சுதந்திர இந்தியாவினுடைய போராட்ட தியாகி, உடம்பெல்லாம் மூளை என்று புகழப்பட்டவர், மூதறிஞர் என்று புகழப்பட்டவர். அப்படிப்பட்ட ராஜாஜிக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது அவருக்கு என்ன அடையாளம் கிடைத்தது என்று சொன்னால், தெரிந்தோ தெரியாமலோ முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது குலக்கல்வி திட்டத்தை ஆதரித்தார். வாழ்நாளில் ராஜாஜி முதலமைச்சராக இருந்த பொழுது அவருக்கு கிடைத்த அடையாளம் என்னவென்று கேட்டால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அவருக்கு இருக்க அடையாளம் குலக்கல்வி திட்டத்தை ஆதரித்தது. ராஜாஜிக்கு பிறகு யார் முதலமைச்சராக தமிழ்நாட்டில் இருந்தார்கள் என்று சொன்னால் பக்தவச்சலம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தார். ஆக பக்தவச்சலத்திற்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கும்போது என்ன அடையாளம் கிடைத்தது என்று சொன்னால், எந்த பக்தவச்சலம் என்று கேட்டால், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு கூட்டம் நடைபெறுகிறது அல்லவா, இந்த கூட்டத்தில் பார்த்து சொன்னார், திமுக என்பது என்ன இயக்கம் என்று கேட்டால், எங்களிடம் அதிக அளவு பணம் இருக்கிறது, எங்களிடத்தில் நிறைந்த ஆளுமை இருக்கிறது, ஏன் பெரிய பட்டாளம் இருக்கிறது, ஆனால் திமுகவில் இருக்கிற உறுப்பினரை போல எங்களிடத்தில் உறுப்பினர் இல்லை என்று திமுகவையே புகழ்ந்த பக்தவச்சலம் முதலமைச்சராக இருந்தபோது அவருக்கு என்ன பெருமை என்று சொன்னால், இன்றைக்கு திருச்சி மாவட்டம் இருக்கிறது, மலைக்கோட்டை ரயில் நிலையம். அந்த ரயில் நிலையத்திலிருந்து சென்னைக்கு வர வைத்த பக்தவச்சலம் வருகை தந்த பொழுது எங்கோ இருந்த ஒரு இளைஞன் ஓடி வந்து பக்தவச்சலம் காலை பிடித்து கெஞ்சுகிறார். எதற்காக என்று சொன்னால், அன்றைக்கு பக்தவச்சலம் காலகட்டத்தில் தான் இந்தியுடைய ஆதிக்கம் ஊரெல்லாம் பிரிந்து நடந்தன. தமிழகம் முழுவதும் இந்தி திணிப்பு போராட்டம் அதிகரித்த சூழ்நிலை. அந்த நேரத்தில் பக்தவச்சல காலை பிடித்து ஒரு இளைஞன் கதறுகிறான். என்னவென்று கேட்டால், ஐயா, இந்த நாட்டில் இப்பொழுது தமிழ் மொழி அழிக்க இந்தி என்கிற ஒரு மொழி உள்ளே பூந்திருக்கிறது, நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறீர்கள், இதை தடை செய்யுங்கள் என்று அங்கோ இருந்த ஒரு இளைஞன், கீழ்வரூர் சின்னச்சாமி என்கிற இளைஞன் அன்றைக்கு பக்தவச்சலம் காலை பூந்தி கெஞ்சினார். பக்தவச்சலம் அந்த இளைஞனை காலை தூக்கி எதிரி போடா பைத்தியக்காரன் என்று உதறினார். பக்தவச்சலம் திருச்சி மலைக்கோட்டை ரயில் நிலையத்தில் ஏறி சென்னை வந்து இறங்கினார். அவருக்கு வந்த செய்தி என்னவென்று சொன்னால், நீங்கள் காலா எட்டி உழைத்த இளைஞன் கடலிலே மண்ணெண்ணெய் ஊத்தி கொண்டு தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று கொளுத்து கொண்டு இறந்து விட்டான் என்று. ஆக காலத்தால் என்னையோ சாதனைகளை பக்தவச்சலம் செய்திருந்தாலும் அவருக்கு முதலமைச்சராக இருக்கும்போது கிடைத்த அடையாளம் என்னவென்று சொன்னால், தமிழ் மொழியை காக்க ஒரு இளைஞன் வந்து உங்கள் காலை பிடித்து கெஞ்சினான், அவனை தூக்கி எறிந்து விட்டீர்கள். வாழ்நாளில் அவருக்கு அது மிகப்பெரிய அடையாளமாக இருந்தது. அவருக்கு பிறகு ஒரு முதலமைச்சர் இருந்தார். யார் என்று சொன்னால் பெருந்தலைவர் காமராஜர். காமராஜர் தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தார். அது அவருக்கு பெரிய அடையாளமாக இருந்தார் என்று கேட்டால் கிடையாது. ஏன், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராகவே காமராஜர் உயர்ந்தார். அது அவருக்கு வாழ்நாளில் ஒரு பெரிய அடையாளமாக இருந்ததா என்று கேட்டால் கிடையாது. ஆக காமராஜருக்கு வாழ்க்கை தந்த அடையாளம் முதலமைச்சராக இருந்த என்ன அடையாளம் என்று கேட்டால், இன்றைக்கும் தெரியும், கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் என்றே போற்றப்படக்கூடிய ஒரு மகத்தான தலைவராக இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆக ராஜாஜிக்கு ஒரு அடையாளம், பக்தவச்சலத்துக்கு ஒரு அடையாளம், பெருந்தலைவர் காமராஜருக்கு என்று ஒரு அடையாளம் இருந்தது. அவருக்கு பின்னால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர் யார் என்று கேட்டால் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவருக்கு என்ன அடையாளம் என்று கேட்டால், இன்றைக்கு தாய் தமிழ்நாட்டு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தது பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான். சுயமரியாதை திருமணத்துக்கு சட்ட வடிவமாக்கியது பேரறிஞர் அண்ணா தான். இன்றைக்கு PUC படிப்பு என்று சொல்லுகிறோமே, 12ஆம் வரை இலவச கல்வி கொடுத்தது அண்ணா தான். ஆக அண்ணாவுக்கு என்று பல சாதனைகள் இருக்கிறது. அண்ணாவுக்கு பிறகு முதலமைச்சராக வந்தவர் எம்ஜிஆர் இருக்கிறார். எம்ஜிஆருக்கு என்ன சாதனை இருக்கிறது என்று கேட்டால், நான் திமுக காரன், இது திமுக மேடை, ஏன் நான் சொன்னால் திமுக எம்ஜிஆரை நான் இழிவுபடுத்தி பேசுகிறேன் என்று நீங்களே நினைக்கலாம். எம்ஜிஆர் என்ன சாதனை செய்தார் என்றால், இங்கே எத்தனையோ பொதுமக்கள் இருக்கலாம், உங்களுக்கே எம்ஜிஆர் என்ன சாதனை என்று செய்திருக்கிறார் என்று கேட்டால் உங்களுக்கே தெரியாது. ஏனென்றால் காலத்தால் அது பெரிய அளவுக்கு சாதனை செய்யவில்லை. எம்ஜிஆருக்கு வாழ்நாள் முழுவதும் அவருக்கு கிடைத்த அடையாளம் நடிகர் என்கிற சொல் மட்டும்தான். எம்ஜிஆர் இறந்தார், எம்ஜிஆர் அந்த கட்சி இரண்டாக போனது. அதற்கு பிறகு இரண்டு முதலமைச்சர்கள் வந்தார்கள், ஜே அணி என்று ஜானகி அணி என்று இரண்டு பேர் முதலமைச்சரானார்கள். ஜானகி அம்மாவுக்கு வாழ்நாளில் எந்த அடையாளம் கிடைக்கவில்லை. சேவலும் இரட்டப்புறாவில் ஒரு சின்னத்தை வைத்திருந்தார், அவர்தான் அதற்கு அடையாளம். அதற்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தார். காலத்தால் எத்தனையோ நலத்திட்டங்களை கொடுத்தாரே தவிர அம்மையார் ஜெயலலிதாவுக்கு என்று தனித்த அடையாளம் உலக அளவில் தமிழ்நாட்டில் பேசுகிற அளவில் பெரிய அடையாளம் என்றும் கிடையாது. அதற்கு பிறகு இந்த பட்டியலில் ராஜாஜிக்கு ஒரு அடையாளம், பக்தவச்சலத்துக்கு ஒரு அடையாளம், பெருந்தலைவர் காமராஜருக்கு ஒரு அடையாளம், எம்ஜிஆருக்கு ஒரு அடையாளம், ஜெயலலிதா அம்மையாருக்கு ஒரு அடையாளம், அண்ணாவுக்கு ஒரு அடையாளம். இப்படி பேரளவில் இருந்த தலைவர்கள் எல்லா தலைவருக்கும் ஒவ்வொரு அடையாளங்கள் பேரளவில் இருந்தன. ஆனால் இன்றைக்கு விழாக்குளம் கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு என்ன அடையாளம் என்று கேட்டால், ஒரு தனித்தமிழ் நாட்டை, தமிழ்நாடு என்கிற ஒரு நாட்டை, திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி உள்ள ஒரு நாட்டை ஒரு சிற்பி போல இந்த நாட்டை முழுவதும் சிற்பியாக இருந்து சிதைக்கிய ஒரு தலைவர் யார் என்று கேட்டால் அது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்று. ஒன்னல்ல இரண்டல்ல, தலைவர் கலைஞருடைய சாதனைகளை எடுத்து சொல்லி போகலாம். எத்தனையோ தாய்மார்கள் வந்திருப்பீங்க, எத்தனையோ முதலமைச்சர்களை பார்த்திருக்கலாம், எத்தனையோ ஆட்சியாளர்களை நீங்கள் பார்த்திருக்கலாம், எத்தனையோ தலைவர்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கென்று ஒரு தலைவர் இருந்தார், உங்களுக்கென்று ஒரு முதலமைச்சர் வாழ்ந்தார் என்று சொன்னால் நீங்கள் கனவில் கூட அல்ல, படுத்துக் கொண்டிருக்கும் போது அல்ல, முழித்துக் கொண்டிருக்கும் போது அல்ல, எப்பொழுது கேட்டாலும் தலைவர் கலைஞர் என்று தான் நீங்கள் சொல்ல வேண்டும். அப்படி என்ன கலைஞர் செஞ்சார்னு கேட்கலாம். அண்ணல் அம்பேத்கர் என்று ஒரு தலைவர் இருந்தார். அந்த தலைவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியவர், இந்திய நாட்டுடைய சட்ட அமைச்சராக இருந்தவர் அண்ணல் அம்பேத்கர். அந்த அம்பேத்கர் என்ன பண்றார் தெரியுமா? நாடாளுமன்றத்தில் அவர் எழுதிய சட்டமன்றத்தில் அந்த அவையில் போயிட்டு நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றுறார். அந்த சட்டத்துக்கு பேர் என்ன தெரியுமா? இந்த இந்து கோட் பில்ன்ற சட்டம். அந்த சட்டம் ஒண்ணுமே கிடையாது. இவ்வளவு தாய்மார் இருக்கீங்க பாத்தீங்களா? உங்களுடைய பூர்வீக சொத்தில், உங்களுடைய தந்தை வீட்டு சொத்தில் உங்களுக்கு சம உரிமை கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு திட்டம் தான் என்னது இந்த இந்து கோட் பில்ன்ற ஒரு சட்டத்தில் அண்ணல் அம்பேத்கர் எழுதி வைக்கிறார். அந்த சட்டத்தை வந்து நாடாளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கர் கொண்டு வரார். அன்றைக்கிருந்த காங்கிரஸ் அமைச்சகம், அன்றைக்கிருந்த காங்கிரஸ் ஆட்சியாளர்கள் அண்ணல் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டத்தை, என்ன சட்டத்தை, உங்களுக்கு பெண்களுக்கு சொத்து உரிமை கொடுக்கணுன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அன்றைக்கிருந்த ஆட்சியாளர்கள் அதை நிராகரிக்கிறார்கள் என்று சொன்னால், அன்றைக்கிருந்த ஒரு மூத்த சாதியினர் என்ன சொல்றாங்க, பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அந்த தலைவர் என்ன பண்றார், அம்பேத்கர் வெளியே வந்து நாடாளுமன்றத்தை சொல்றார், நான் எழுதின சட்டமன்ற இந்த அவையில் நான் எழுதிய இந்த சட்டத்தை நான் சட்ட அமைச்சராக இருக்கும் பொழுது இந்த அவையில் என்னால் நிறைவேற்றப்பட முடியவில்லை என்று சொன்னால் இந்த பதவி இருந்து எனக்கு என்ன பயன் என்று அம்பேத்கர் வைத்த சட்ட அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்து விட்டு வெளியே வந்து சொன்னார். நாடாளுமன்ற வளாகத்தில் ஒரு நாள் ஒரு தலைவர் பிறப்பார், நான் எழுதிய சட்டம் நிறைவேறும் என்று சொன்னால் அந்த சட்டம் இந்தியாவில் எந்த தலைவர் நிறைவேற்றவில்லை. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்கிற ஒரு மகத்தான தலைவர் பெண்களுக்கு சொத்துரிமை என்கிற திட்டத்தை கொண்டு வந்தார். இன்னைக்கு தெரியும் எவ்வளவு பேர் உட்கார்ந்திருப்பீங்க, நீங்க இருக்கிறது என்ன ஜாதி என்ன மதம் எனக்கு தெரியாது. எத்தனையோ சாதிகள் கலந்து உட்கார்ந்திருப்போம், எத்தனையோ ஜாதிகள் இருந்தது தமிழ்நாட்டில். எல்லா ஜாதியும் முடியும் பொழுது இன்னுன்னு முடியாது, இருன்னு முடியாது, இன்னுன்னு தான் முடியும்.
குறிப்பிட்ட ஜாதியின் பேரை சொல்லி அந்த ஜாதியின் பேர் முடியும் போது இன்னும் தான் முடியும். ஆனால் தலைவர் கலைஞர் மட்டும்தான் இந்தியாவில் இருந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சாதியின் பேரிலும் அவனை அழைக்கும் பொழுது மரியாதையாக அழைக்க வேண்டும் என்று இரு என்று முடிக்கின்ற வரையில் அரசாணையில் வெளியிட்ட ஒரு தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு அனைத்து சாதியும் அர்ச்சராக்க வேண்டும் என்ற திட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு தெரியும், மின்சாரம், இலவச மின்சாரம், அதை கொண்டு வந்தது தலைவர் கலைஞர். பெண்களுக்கு உயர்கல்வி வரை படிக்க வேண்டிய இலவச திட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர். கடல் நீரை குடிநீராக்க வேண்டும் என்பதை கொண்டு வந்தவர் கலைஞர். செம்மொழிக்கு தமிழ் மொழி அடையாளம் கொண்டவர் தலைவர் கலைஞர். ஆக தலைவருடைய சாதனையை இன்றைக்கு நான் சொல்ல ஆரம்பித்தேன் என்றால் விடுகிற இரவு முடிந்து காலை வரை கலைஞருக்கு என்று ஒரு தனித்த அடையாளங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆக நான் பக்தவச்சலத்துக்கு ஒரு அடையாளம் சொன்னேன், ராஜாஜிக்கு ஒரு அடையாளம் சொன்னேன், எம்ஜிஆருக்கு ஒரு அடையாளம் சொன்னேன், ஏன் கலைஞருக்கு அடையாளம் சொன்னேன். இந்த சாதனை எல்லாம் நான் சொன்னது உங்களுக்கு புதிதாக இருக்கும், புதிதாகவே கிடந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒரு மகத்தான தலைவர் இன்றைக்கு 4 ஆண்டு காலம் இன்றைக்கு ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த தலைவருக்கு என்ன அடையாளம் என்று நானோ பேசி முடித்த அண்ணன் சட்டமன்ற உறுப்பினரோ, எனக்கு முன்னால் பேசிய மண்டல குழு தலைவரோ, நாங்கள் பட்டியலிட தேவையில்லை. தூங்குகிற குழந்தை எழுந்து டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன செய்தார் என்று கேட்டால் இன்றைக்கு எல்லா தாய்மார்களும் சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? எத்தனையோ திட்டங்கள் இருக்கிறது. மகளிருக்கு மட்டும் இந்த ஆட்சியில எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. மகளிர் உரிமை தொகை கொண்டு வந்தது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் எடுத்த அண்ணன் தளபதி தான் இன்னைக்கு கொடுத்திருக்காரு. விடியல் பயணம் கொடுத்தது தளபதி தான். அதற்கு பிறகு இப்பொழுது புதுமை பெண் திட்டம் பெண்களுக்கு. நீங்க கேட்கலாம், என்னடா தம்பி வந்து பேச ஆரம்பிச்சோன்னு சொன்ன, கலைஞருக்கு தான் நீங்க வந்து கனவுல கூட கேட்டாலும் சொல்லணும், தளபதி கேட்டா பெண் எல்லாமே பெண்களுக்கு தான் பண்ணாருன்ட்டு. நான் ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்றேன். ஏன் திமுக வந்து பெண்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு திட்டங்கள் செய்யுதுன்ட்டு. எமர்ஜென்சி காலகட்டம், அன்னை இந்திரா அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சி என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார். கலைஞருடைய ஆட்சி கலைக்கப்படுகிறது. கலைக்கப்பட்ட பிறகு கலைஞர் திமுகவினுடைய தலைவர். அதையும் தாண்டி அவருக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருந்தது. என்ன தெரியுமா? முரசொலி என்கிற நாளேட்டினுடைய ஆசிரியர் என்ன பண்றாரு தெரியுமா? ஆட்சி கலைக்கப்பட்ட பிறகு இன்னைக்கு மெரினா பீச் இருக்குல்ல, அந்த மெரினா பீச்ல போய் நைட்ல உட்காந்து முரசொலிக்கு கடிதம் எழுதுகிறார். அப்படி ஒரு நாள் கடிதம் எழுதும் பொழுது ஒரு நாள் என்ன பண்றார், அண்ணாவுக்கும் அவருக்கான உறவை விரிவாக்கி முரசொலிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். கட்டுரை எழுதி என்ன பண்றாரு, சென்சார் போர்டுக்கு அந்த கடிதம் போகுது. எமர்ஜென்சி பீரியட்னால சென்சார் போர்டுக்கு அந்த கடிதம் போகுது. கடிதத்தில் இருக்கிற மொத்த வரியும் அடித்து விடுகிறார்கள் சென்சார் போர்டு. யாரு? வடநாட்டிலிருந்து ஒருத்தன் கலைஞர் எழுதிய மடலில் இருந்து எல்லா வரியும் பேனால் அடிச்சுட்டு மூக்கா என்ற வார்த்தையை மட்டும் கொண்டு போயிட்டு இதை அறிவிச்சிருங்க அப்படின்னு முரசொலியில கொடுக்குறான். கலைஞர் பார்த்துட்டு டென்ஷன் ஆயிடுறாரு. என்னடா இது, நான் எழுதின கடிதம், இந்த கடிதத்துல என்னோட எழுத்தை தவிர மிச்சம் எல்லாத்தையும் சென்சார் போர்டு அடிச்சிருச்சே அப்படின்னு கலைஞர் என்ன பண்றாரு, அன்னைக்கு இருந்த திமுக முக்கியமான நிர்வாகிகள் மட்டும்தான், மொத்த பேர் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. கலைஞர் ஒரு 5-6 பேரை கூட்டிட்டு போயிட்டு அன்னைக்கு இருந்த அண்ணா சாலையில போராட்டம் பண்றாரு. எதுக்கு? அவர் எழுதிய கடிதத்துக்கு சென்சார் போர்டு ரத்து செஞ்சிச்சுன்னு கலைஞர் ஆர்ப்பாட்டம் பண்றாரு. ஆர்ப்பாட்டம் பண்ணி 1.5 மணி நேரம் அண்ணா சாலையில் கலைஞர் போராட்டம் பண்றாரு. கலைஞர் என்ன பண்றாங்க தெரியுமா? பழைய ஓட்ட பஸ்ல கூட்டு போய் கலைஞரை ஏத்துறாங்க. யாரு? 7 ஆண்டு கால முதலமைச்சராக இருந்த கலைஞரை ஓட்ட பஸ்ல ஏத்தி இன்னைக்கு Thiruvallikeni D4 police station Omandurar bus stand பக்கத்துல இருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்டு கீழே இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கலைஞரை போய் சாதாரண பெஞ்சு சேர்ல படுக்க வச்சிடுறாங்க. கலைஞர் 1.5 மணி நேரம் கத்திட்டு தொண்டை கிழிய கத்திட்டு மயக்க நிலையில பெஞ்சில் போய் படுத்துட்டு இருக்காரு. டிஎஸ்பி வராரு, ஏசி வராரு, டிசி வராரு, எல்லாரும் கலைஞரை பார்த்துட்டு கம்முன்னு போயிடுறாங்க. இன்ஸ்பெக்டர் வராரு, கலைஞரை பார்த்து ஏதாவது பேசுவார்னு பாக்குறாங்க. கலைஞரை பார்த்து பேசல. கலைஞர் மயக்க நிலையில தலை தொங்கி பெஞ்சு கீழே படுத்துறாரு. ஒரே ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் என்ன பண்றாங்க தெரியுமா? கலைஞர் மயக்கமா இருக்கிறத பார்த்துட்டு ஒரு கஃபன் சாசால போய் அன்னைக்கு இருந்த மவுண்ட் ரோடு முனையில ஒரு டீ கடையில பிலால்ல போய் டீ வாங்கிட்டு கஃபன் சாசால எடுத்துட்டு போய் கலைஞர்கிட்ட கொடுக்குறாங்க. கலைஞர் என்ன பண்றாரு தெரியுமா? அவர் மிகப்பெரிய அறிவாளி. அந்த டீயை குடிக்கல. டீயை பார்த்துட்டு ஏமா ஐயா குடிங்க ஏன்னு அந்த பொம்பளை அந்த போலீஸ் சொல்றாங்க. கலைஞர் டீயை குடிக்கல. அம்மா, நான் ஒரு 7 ஆண்டு கால முதலமைச்சராக இருந்தேன், இன்னைக்கு எமர்ஜென்சி பீரியடு, என்னை போலீஸ் வந்து உட்கார வச்சுச்சு, நான் 3/4 மணி நேரமா இங்க படுத்துட்டு இருக்கேன் மயக்க நிலையில. உயர் அதிகாரிலாம் வந்து பார்த்தாங்க, எனக்கு டீ யாரும் தரல, அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, நீ வந்து டீ தரியம்மா, இந்த டீயை நான் குடிச்சிட்டேன்னா நாளைக்கு இந்த பதவியில நீ இருக்க மாட்ட அப்படின்னு கலைஞர் சொல்றாரு. அந்த போலீஸ்கார அம்மா என்ன சொல்றாங்க, சார் நீங்க ஒரு 23 பேருக்கு வந்து உங்க பேனால கையெழுத்து போட்டு ஹெட் கான்ஸ்டபிளுக்கு உயர்வு பெறணும்னு சொன்னீங்க, தெரிந்தோ தெரியாமல் ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வந்த நானு இந்த சலுகையில வந்து நான் இன்னைக்கு ஹெட் கான்ஸ்டபிள் ஆயிட்டேன். என்ன ஆச்சு, இந்த ஹெட் கான்ஸ்டபிள் ஆயிட்டேன், உங்களுக்கு டீ தரதால எனக்கு இந்த பதவி போனா எந்த பிரச்சனையும் இல்லைன்னாரு. கலைஞர் அந்த டீயை குடிச்சு சொன்னாரு. பக்கத்துல கட்சிக்காரன் இதாயா பெண் புத்தினார். நம்ம படுத்து கிடக்கிறோம் மயக்கத்துல, டிசி வரா, ஏசி வரா, இன்ஸ்பெக்டர் வரா, கமிஷனர் யாரும் கண்டுக்கல. சாதாரண ஹெட் கான்ஸ்டபிள் ஓடி போய் கப்பன் சாசன டீ கொடுத்தார். அன்றைக்கு சொன்னார் கலைஞர், இந்த பெண் சமூகத்தை வாழ்நாள் முழுவதும் மதிக்க வேண்டும் என்று ஒரு தலைவர் நினைத்தார். அப்படிதான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வாழ்ந்தார். அப்படிதான் நான் தளபதி சொன்னார். பகுதி கழக செயலாளருடைய விருப்பத்துக்கு இணங்க இனிமையாக முடித்துக் கொள்கிறேன். நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.